நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளோடு. பேருவளை சீனன்கோட்டை பகுதியில் கல்வி சமூக பொதுச் சேவைகளை முன்னெடுக்கும் இலக்குடன் ஆரம்பிக்கப்பட்ட சீனன்கோட்டை முத்துக்கள் வாட்ஸ்அப் குழுமத்தின் ஒரு வருட பூர்த்தி நிகழ்வும், புனித ஹஜ் பெருநாள் ஒன்று கூடல் வைபவமும் மற்றும் மூத்த சமூக சேவையாளர்கள் கௌரவிப்பு நிகழ்வும் 18ஆம் திகதி பேருவளை அக்கர தக அட்ட ரப்பர் தோட்ட வரவேற்பு மண்டபத்தில் குழுமத்தின் தலைவர் ராமிஸ் நாசிம் தலைமையில் நடைபெற்றது. சீனன்கோட்டை சகாத் கமிட்டி தலைவர் பிரபல சமூக சேவையாளருமான AIM Bakir Hajiyar, சீனன்கோட்டை முத்துக்கள் குழுமத்தின் மூத்த உறுப்பினரும் சமூக சேவையாளருமான JMM Mohammed சாலி ஹாஜியார் ஆகிய இருவருமே நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டவர்களாவர். நிகழ்வில் இந்த இரு சமூக சேவையாளர்களின் பணிகளை குழும தலைவர் ராமிஸ் நாசிம் மற்றும் அஸ்வர் வஃபா ஆகியோர் பாராட்டி பேசினர். நிகழ்வில் பிரபல சமூக சேவையாளர்களான MFM Haroon Hajiyar, Salim Hajiyar, Rizvi Hajiyar உட்பட குழுமத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முழுநாள் நிகழ்வாக இடம்பெற்ற நிகழ்வில் குழும உறுப்பினர்களின் பல்வேறு கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பிரதேசத்தின் முன்னேற்றத்திற்காக எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டியுள்ள திட்டங்கள் குறித்து இந்த ஒன்று கூடலில் ஆராயப்பட்டது. பிரதேசத்தில் உள்ள வறிய பாடசாலை மாணவர்கள் தமது கல்வியை இடையூறின்றி தொடர கற்றல் உபகரணம் வழங்கல், தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கும் தோற்றிய மாணவர்களுக்கும் இலவச கல்வி கருத்தரங்குகளையும் நடாத்தியதோடு பல சமூக கல்வி பொதுப் பணிகளையும் இந்த வாட்ஸ்அப் குழுமம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். குழுமத்தில் உள்ள உறுப்பினர்கள் பரோபகாரிகளின் பங்களிப்பு இதில் முக்கியமானது. இந்நிகழ்வில் உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த வருடம் புனித ரமலான் மாதம் இஃப்தார் நிகழ்வொன்றையும் பலஸ்தீன மக்களுக்கான துஆ பிரார்த்தனையும் இந்த வாட்ஸ்அப் குழுமம் நடாத்தியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை வழங்கியவர் முஹப்பத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.
எங்களோட உண்மையான முத்துக்கள் வந்து எங்களுடைய ஊருக்காகவும் எங்களுடைய சமூகத்துக்காகவும் பாடசாலை அபிவிருத்திக்காகவும் எத்தனையோ சேவைகளை அவர்கள் செய்து கொண்டு வந்த எங்களுடைய பாக்கிராஜியார் அவர்கள், ஹாரூன் ஹாஜியார் அவர்கள், முகமது சாலி ஹாஜியார் அவர்கள், சுலைமான் மாஸ்டர் அவர்கள், ஃபாய்ஸ் ஹாஜியார் அவர்கள், அந்த மாதிரி எத்தனையோ பேர்கள் இருக்குது. எங்களோட ஊருக்கும் சமூகத்துக்கும் எத்தனையோ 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 பேர்கள் இருக்குது. அது விடுபட்டு போகிறதுக்கு எல்லாரும் மன்னிக்கணும் எங்களுக்கு. அதே மாதிரி எங்களுடைய முக்தார் அவர்கள் ரிப்போர்ட்டர், அவர் எத்தனையோ செய்திகளை கொண்டு போனார். அவரால் எத்தனையோ விஷயங்கள் அவர் செய்து கொண்டிருந்தார். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ பேர் இருக்குது. அதே மாதிரி சலீம் ஹாஜியார் அவர்கள் எங்களுடைய குரூப்பில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ஃபஸ்மி ஃபாரூக் என்ற சமூகத்துக்காக இப்போதும் சேவை செய்து கொண்டு இன்னும் சேவை செய்து கொண்டு இருப்பவர்கள்.
அதனால் இன்ஷா அல்லாஹ் உண்மையான முத்துக்கள் அவர் தான். எங்களை பாக்கிர் ஹாஜியார் அவர்கள் இன்னும் தொடர்ந்து அவர் சேவை செய்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஊருக்கும் எங்களுடைய கல்விக்காக எங்களுடைய ஊருக்காக அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அவருக்கு. அவருக்கு அவருடைய ஹயாத்தையும் அவருக்கு இன்னும் அவர் செய்ததுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். எங்களுடைய சமூகத்துக்காக அடுத்த இன்னும் ஒரு ஆள் தான் முக்கியமானவராக அஸ்வர் பாபா அவர்கள் இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிந்து கொண்டு அதே மாதிரி சமூக சேவைகளாக அசாமாஜியா இருக்கிற எங்களுடைய குரூப்பிலே அவரும் எத்தனையோ விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இன்னும் தொடர்ந்து நாங்கள் செய்து இது கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு துணையாக அஃபாம், இந்த ரொஷான் அவர்கள் எல்லாருமே எங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். இந்த எங்களுடைய இந்த சீனங்கோட்டை முத்துக்கள் சார்பாக எங்களுடைய சின்னொரு அந்த எங்கள் அன்பளிப்பாக அவர்கள் கௌரவிக்கும் முகமாக எங்களுடைய பாக்கிர் ஹாஜியார் அவர்களுக்கும் முகமது சாலி ஹாஜியார் அவர்களுக்கும் நாங்கள் அந்த சிறு இந்த எங்களுடைய அன்பளிப்பு ஒன்றை நாங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கின்றோம். பாக்கிர் ஹாஜியார் அவர்களுக்கு எங்களுடைய
இங்கே பாருங்க, இங்கே
அன்பளிப்பை வழங்குகின்றோம். மேலும் மேலும் அவர்களுடைய சேவைகள் தொடரணும்.
இங்கே பாருங்க, இங்கே இங்கே. ஆ ரைட்,
ஆமாய்யா, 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 வாங்க வாங்க. ஆ ரைட், ஆ ரைட், எல்லாரும்.
இங்கே பாருங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். சலீமாஜி நீங்க பேசியா இதன் ஊடாக ராவிஸ் நாசிம் பல சேவைகளை சமூகத்தை செஞ்சிக்கு அவர் சிலத்தை மெசேஜா தந்தி சிலத்தை தராம ராசியமா செஞ்சிக்கு. இந்த பணி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த குடும்பத்திலே ஈஸியாக கூட உதவியை கொண்டு இதே விட சிறப்பாக அடுத்த வருஷமாக இதே விட நல்லா செஞ்ச அந்த ஊர்ல ஒரு நல்ல முக்கியமான ஒரு குடும்பமா வளர்றதுக்கு நான் துவா செய்கிறேன். கட்டாயம் உங்களோட எல்லாரோட பங்களிப்பும் அவர் ஏற்கனவே உதவி ஒன்று வந்து அவர் நாடி கோல் வரணும். அவர் அதை உங்கள்ட்ட மசோதா வச்சா நீங்க அந்த உதவியை கட்டாயம் செய்யணும் என்ற இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாரையும் பகிர்ந்து கொள்றேன்.
மற்ற இந்த கடை சோசியல் மீடியாவில் இந்த.
முத்துக்களைச் சேர்ந்த இங்கே குழுமியிருக்கும் எல்லா அங்கத்தவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இங்கே பேச முற்படுவது என்னவென்றால், இன்றைக்கு நான் எத்தனையோ இந்த வாட்ஸ்அப் குழுமங்களில் தலைவராகவும் அங்கத்தவர்களாகவும் இருந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் உண்மையை சொல்லப்போனால் நான் இந்த குடும்பத்தை மிகவும் மெச்சி பாராட்டுகிறேன். நானும் பெருமைப்படுகிறேன். இந்த குடும்பத்தில் நான் உங்கள் அங்கத்தவராக இருந்து இன்றைக்கு என்னை கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இது இந்த குடும்பத்துக்கு ஒரு வருடம் தான் பூர்த்தியாகிறது. இதுக்கு முன் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. கூட 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் கொண்ட குடும்பங்கள். ஆனால் நான் என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் இந்த சேவை நடக்கிறதை பற்றியும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனை எடுக்கிறதை பற்றியும் நான் இன்றைக்கு அதை பற்றி பெருமைப்படுகிறேன். அதுவும் இல்லாமல் மற்றது இந்த குடும்பத்தில் தலைவராகிய ராமிஸ் நாசிம் அவர்களுக்கு நான் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த குடும்பத்தில் அங்கத்தவராக இருக்கும் எல்லோரும் எல்லா விஷயத்துகளிலையும் பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவங்க எல்லோருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது முக்கியமாக இந்த எங்களோட முக்தார் அவர்களையும் நான் பெருமைப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் பெரிய ஒரு ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது யார் யாரெல்லாம் இந்த குடும்பத்துக்காக வேண்டி மெம்பர்களாக இருந்து கொண்டு பாடுபடுகிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, உதவிகளை கொடுக்கிறார்களோ எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.